Hello friends, welcome to Anbudan En Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு vlog video தாங்க பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான பீச் ஒன்று இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வீடியோவை தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன வீடியோ ஏது வீடியோன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாடுன்ற ஒரு கிராமத்தில் இருக்கோம். இங்கே manapad beach தான் ரொம்ப ஃபேமஸ். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தூத்துக்குடியிலேருந்து 60 கிலோமீட்டர் தூரத்துலேயும் திருச்செந்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. அதாவது உடன்குடி குலசேகரப்பட்டினத்துக்கு பக்கத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. இந்த manapaadu பார்த்திங்கன்னா ஒரு கடற்கரை கிராமம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிறது, பனை மரத்தில் செய்கிற பொருட்கள்லாம் இங்கே வந்து விற்பாங்க. அதாவது பாய், கூடை, கூரை, பதநீர், கருப்பட்டி, பனை மிட்டாய், பனம்பழம், அது மாதிரி மர வேலை பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப அதிக அளவில் கிடைக்கும். நான் இப்போ பார்த்திங்கன்னா மணல் மேடுக்கு மேலே இருக்கேன். மேலேருந்து இந்த வியூவை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது இதோட வியூ. அந்த சைடு தெரியறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமம்தான், சின்ன சின்ன வீடுகள்லாம் அங்கே இருக்குது. இப்போ நம்ம சர்ச்சுக்கு பின்னால் இருக்கிற பீச்சுக்கு தான் போக போகிறோம். இந்த மணப்பாடுல மட்டும் பார்த்திங்கன்னா மொத்தம் 14 church இருக்குது. இதை வந்து குட்டி ஜெருசலேம்னு கூட கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு உலக அளவில் ரொம்ப ஃபேமஸான இடம் தான் இந்த manapad beach. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மழை கிடையாது, அதனால் கொஞ்சம் வெயில் இருக்க தான் செய்யுது. பாருங்கள், லைட் ஹவுஸ் இருக்குது. மணல் மேடில் இருக்கிறதுனால அந்த லைட் ஹவுஸோட உயரம் கூட கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்த நேரம் பார்த்திங்கன்னா நல்லா மதிய நேரம் தான் வந்தோம். மதிய நேரன்றதுனால வெயிலும் இருக்குது, அதே சமயம் நல்லா சிலு சிலுன்னு பீச் காற்றும் அடிக்குது. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு குட்டி church தான். இந்த ஊருக்கு மணப்பாடுன்னு எப்படி பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் மணலும் காற்று வந்து அதிகமாக இருக்குமா. காற்றுல இந்த மணல் வீசும் போது அது பாடுற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த ஊருக்கு வந்து மணப்பாடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து ப்ரூவ் பண்ணாத ஒன்று தான். இந்த ஊர் மக்கள் வந்து அப்படி சொல்லிக்கிறாங்க. அட்வென்ச்சரில் பார்த்தீங்கன்னா பேராகிளைடிங் வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த பேராகிளைடிங் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து பண்ணுவாங்க.
இந்த பீச்சில் தான் பார்த்திங்கன்னா நிறைய தமிழ் படம் வந்து இங்கே shooting எடுத்திருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா சிங்கம் 2, வாலு, மணிரத்னமோட கடல் படம் கூட இங்கே தான் எடுத்தாங்க. ஆனால் வந்து அந்த கடல் படம் பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக இங்கே செட்டு போட்டு தான் எடுத்திருந்தாங்க. அந்த சர்ச்சுக்கு முன்னால் செட்டு போட்டு தான் எடுத்திருந்தாங்க. நீர்ப்பறவை, விஷ்ணு விஷாலோட நீர்ப்பறவை படம் வந்து இங்கே தான் ஃபுல்லாக எடுத்திருந்தாங்க. குங்குமப்பூவும் கொஞ்சு புறாவும், அப்புறம் ஜீவா சமந்தா நடித்த நீதானே என் பொன் வசந்தம் படத்தில் கூட இங்கே வச்சு தான் shooting எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இங்கே shooting எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டுறாங்க. இந்த manapad beach வந்து எப்படி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, francis xavier ன்ற ஒருத்தர் வந்து இந்தியாவிலேருந்து கேரளா வழியாக கடற்கரை பயணம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவருக்கு ரொம்ப தாகம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுல தண்ணி மொண்டு குடிச்சிருக்காரு. அப்போ வந்து அந்த தண்ணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தனால ரொம்ப நாள் இங்கேயே இருந்து வணிகம் செஞ்சுருக்காங்க. அப்போ அவர் வந்த கப்பலில் கொடிமரம் இருக்கும்ல, அந்த கொடிமரத்தில் ஒரு சிலுவை செஞ்சு இந்த இடத்துல நட்டு வச்சுருக்காரு. அதை தான் இப்போ சர்ச்சாக இருக்குது. ஆனால் இந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400-500 வருஷத்துக்கு முன்னால் பழைய சர்ச்சுன்னு சொல்கிறாங்க. கடல் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது. அலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக அடிக்குது. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா சிங்கம் 2 படத்தில் ஹன்சிகாவை கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஹன்சிகா இங்கே ஒளிஞ்சிருப்பாங்க. சூர்யா வந்து காப்பாற்றுறதுக்கு இந்த இடத்துக்கு தான் வருவாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, francis xavier னு ஒருத்தர் வந்து இங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டு இங்கே வந்து ரொம்ப நாள் தங்கியிருந்து வணிகம் செஞ்சாருன்ட்டு. அவர் தங்கியிருந்த இடம் வந்து இதுதான் சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுல இருந்து இன்னும் தண்ணி வந்து ஊற்றி எடுத்துகிட்டு தான் இருக்குது. வரவங்களுக்கெல்லாம் தண்ணியை வந்து இறச்சி எல்லாருக்கும் கிளாஸில் ஊற்றி கொடுக்குறாங்க. இங்கே வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே போய் தண்ணியை குடிச்சிட்டு தான் போகிறாங்க. சரி எல்லாரும் போகிறாங்களே நம்மளும் போய் தண்ணி குடிச்சு பார்ப்போன்ட்டு நானும் உள்ளே போனேன்.
இதுதான் அவர் இருந்த இடம்னு நினைக்கிறேன். கொகை மாதிரி இருக்குது. நானும் ஒரு கிளாஸ் எடுத்து தண்ணி வாங்கி குடித்தேன். தண்ணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. கடல் பக்கத்துலேயே இருக்கே, உப்பாக இருக்கும்னு நினச்சி பார்த்தா உப்புலாம் கிடையாது. நல்லா குடிக்கிற தண்ணி, குடி தண்ணியாக தான் இருந்தது. இந்த பாருங்கள், இங்கே கேட்டு போட்டிருக்காங்களே, இங்கே தான் அந்த கிணறு இருக்குது. இந்த பெரியவர் வந்து இங்கே தான் தண்ணி இறைச்சி இறைச்சி வரவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஈவினிங் டைம் போல் வந்தீங்கன்னா இங்கே வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல இடம் இது. இங்கே வரவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலின்ட்டு எல்லோரும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. பாருங்கள், இப்போ கப்பல் கூட ஒரு பெரிய கப்பல் வருது அந்த சைடு. அங்கே பாலமும் கட்டியிருக்காங்க. பீச்சுக்கு வந்தாலே பார்த்திங்கன்னா கடற்கரை அடிக்கிற காற்றும் இந்த அலையும் பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்ப அமைதியாகவும் மனசு ரொம்ப லேசாகவும் ஆகிடும். அதே மாதிரி இந்த ப்ளசண்ட்டான ஃபீலை வந்து நானும் இன்றைக்கி ரொம்ப ஃபீல் பண்ணேன். நீங்களும் இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா இந்த manapaadu beach வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ண வேண்டிய ஒரு இடம்தான். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப கண்டிப்பாக பிடிக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye.